அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி தலைமையில் கடல் கடலாளிக்கே கடற்கரை மீனவனுக்கே என்று பெரும் முழக்கமிட்ட சுயமரியாதை சுடரொளி மீனவ தந்தை என் ஜீவரத்னம் அவர்களின் 115வது பிறந்த நாளில் அவருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி வணக்கம் தெரிவித்த போது மாநில பொதுச் செயலாளர் PMJ lion doctor Manoharji அவர்களும், மாநில தலைவி திருமதி ஆர் சீதா அவர்களும், மாநில துணை செயலாளர்கள் திரு கே ரமேஷ் அவர்களும், திரு எம் அசோக் குமார் BA அவர்களும், மாநில வர்த்தக அணி மற்றும் ராயபுரம் பகுதி செயலாளருமான திரு ஆர் ரூபின் ராஜேஷ்குமார் அவர்களும், மாநில மகளிர் அணி பொதுச் செயலாளர் திருமதி மரிய விஜி அவர்களும், மாநில அமைப்பு செயலாளர் திருமதி ஜே தேன்மொழி அவர்களும், வடசென்னை மாவட்டத்துடைய தலைவர் திரு எஸ் பெரியசாமி அவர்களும், விசைப்படகு உரிமையாளர் திரு வி தேசப்பன் அவர்களும், வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் திரு என் எழிலரசன் அவர்களும், ராயபுரம் மகளிர் அணி பகுதி செயலாளர் திருமதி ஜே மலர்விழி அவர்களும், மாநில இளைஞரணி இணை செயலாளர் திரு we Satishkumar அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் எம் பரசுராமன் அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட தலைவி திருமதி பி சூரியகலா அவர்களும், தென்சென்னை மாவட்ட செயலாளர் திரு கெனட்ராஜ் அவர்களும், தென்சென்னை மாவட்ட தலைவர் திரு ஆர் ராஜ்பட் அவர்களும், செயல் வீரர்கள் திரு இ சுந்தர் அவர்களும், திரு ஜே மகாதேவன் அவர்களும், திரு ரஞ்சித் அவர்களும், திரு ஜே மகாதேவன் அவர்களும், திருமதி ஆர் மெஜாலா அவர்களும், திரு எஸ் விஜயன் அவர்களும், திரு டி சதீஷ் அவர்களும், திரு அருட்சகோதரர் எம் சாலமோன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கடல் கடலாளிக்கே கடற்கரை மீனவனுக்கே என்று முழக்கத்துடன் ஜீவரத்னம் சுடரொளி அவர்களுக்கு 115வது பிறந்த நாளில் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய போது. வணக்கம்.
கடலாளிக்கு, கடற்கரை மீனவருக்கு, கடல் கடலாளிக்கு, கடற்கரை மீனவருக்கு என்று முழங்கிய ஐயா ஜீவரத்ன புகழ், ஐயா ஜீவரத்ன புகழ், ஐயா ஜீவரத்ன புகழ், ஐயா ஜீவரத்ன புகழ், ஐயா ஜீவரத்ன புகழ். கடல் கடலாளிக்கு, கடற்கரை மீனவருக்கு, கடல் கடலாளிக்கு, கடற்கரை மீனவருக்கு.